இப்போ பாருங்கள், இங்கேருந்து நான் போகிறேன். லெஃப்ட்டு போயிட்டு ரைட்டு போயிட்டு லெஃப்ட் எடுக்க போகிறேன். என்ன என்னைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரைட்டு போயிட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு. இப்போ இந்த இடத்துல ரைட்டு போடுறேன். ரைட்டு போட்டு திரும்ப இந்த இடத்துல லெஃப்ட்டு போட போகிறேன். லெஃப்ட்டு என்ன, இப்போ ரைட்டு, இப்போ லெஃப்ட்டு, இப்போ லெஃப்ட்டு, இப்போ திரும்ப ரைட்டு. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் இப்போ பண்ணுங்கள். ஆ லைட் லைட்டாக வாங்க, காலை லைட்டாக வச்சுட்டு வாங்க. லைட்டாக வாங்க, மெதுவாக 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 வாங்க. இந்த சைடு வாங்க. இப்போ வந்துட்டு வந்துட்டு லைட்டாக ஆட்டோ வருது, கொஞ்சம் வாங்க. அந்த பக்கம் பார்த்துக்குங்க. லைட்டாக முதல்ல காலை வச்சுட்டு திருப்புங்க, அதுக்கப்புறம் நான் பார்க்கணும். ம் அதே மாதிரி அங்கே அங்கேயும் அதே முதல்ல காலை வச்சுட்டு அப்படியே லைட்டாக திருப்புங்க. வாங்க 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 வாங்க, அப்படியே ஃப்ரண்ட்டில் போய்டுங்க. ஆ இப்போ அப்படியே ஒரு ஒரு காலை வச்சு ஒரு காலை மேலே வச்சு திருப்பி பாருங்க. ஒரு காலை லைட்டாக லைட்டாக திருப்பி பாருங்க. ஆ திருப்பி பாருங்க. அப்படி ஒரு காலை வச்சு வச்சு திருப்பி பாருங்க. ஆ அப்படியே பண்ணுங்கள். ஒரு காலை வச்சு வச்சு பண்ணுங்கண்ணா. இப்போ ரெண்டு காலையும் மேலே வச்சுட்டு போயிடுங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஒரு காலை வைங்கண்ணா. ஆ அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. ஆ பண்ணுங்க பண்ணுங்க. ஆ பண்ணுங்க. அப்படியே ஃப்ரெண்டு வந்துருங்க. அப்படியே ஓரமாக வந்துடுங்க. அப்படியே வாங்க. இப்போ லைட்டாக அதே மாதிரி ஒரு காலை வச்சுட்டு திருப்புங்க. மெதுவாக திருப்புங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு திருப்புங்க. லைட்டாக அப்படியே திருப்புங்க. ஆ திரும்ப திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. ஆ திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. ஆ கொஞ்சம் ரேஸ் கொடுங்க. ஆ ரெண்டு காலையும் மேலே வச்சுருங்க. கொஞ்சம் அதே மாதிரி ஃப்ரெண்டுக்கு போங்க.
ஆ இப்போ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு, ஆ ஸ்லோ பண்ணிட்டு அப்படி ரெண்டு காலை வச்சு மெதுவாக திருப்பி பாருங்க, மெதுவாக திருப்பி பாருங்க. ஆ பண்ணி பாருங்க, பண்ணி பாருங்க, பண்ணி பாருங்க, பண்ணி பாருங்க. ஆ பண்ணி பாருங்க, பண்ணி பாருங்க. ஆ பண்ணி பாருங்க. ஆ ஓகே ஓகே, ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க. ஆ ரேஸ் கொடுங்க, ஆ ரேஸ் கொடுங்க. ஓகே ஓகே ஓகே, அப்படியே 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 அந்த இடத்துலையும் மெதுவாக என்ன பண்ணுங்க, ரெண்டு காலை வச்சு திருப்புங்க மெதுவாக. வண்டி போட்டோம், அந்த வண்டி போட்டோம். ஆ இப்போ திருப்புங்க, ஸ்லோ பண்ணி மெதுவாக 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 திருப்புங்க. ஆ திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆ ஓகே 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 ஓகே. இப்போ கிராஸாக போங்க, ஒரு நிமிஷம். ஆ போங்க போங்க, கிராஸாக போய்ட்டு லெஃப்ட்டில் திருப்புங்க அப்படியே. ஆ மெதுவாக மெதுவாக ரேஸ் கொடுத்துட்டே திருப்புங்க. ஆ லேஸ் லைட்டாக லைட்டாக. ஆ கொடுங்க, பரவாயில்ல பரவாயில்ல. ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆ ஓகே, வாங்க வாங்க, இந்த சைடு வாங்க. இங்கே நிப்பாட்டிங்க, அப்படி நிப்பாட்டிங்க. இப்போ வண்டி வண்டி வரலன்னு என்ன பண்ணுங்க நீங்கள், கொஞ்சம் கிராஸாக இப்போ வந்து நேராக போய் யூட்டன் பண்ணீங்கல்ல, இங்கேருந்து போகிறீங்க அப்படின்னா அங்கே போகும்போது கிராஸாக போங்க. போயிட்டு அங்கேருந்து லெஃப்ட்டில் திருப்பி அப்படியே யூட்டன் பண்ணுற மாதிரி எட்டு போடுற மாதிரி வாங்க. ஆ ஆமாம், இப்போ வந்து இங்கேருந்து போகிறோம்னு வச்சுக்கோங்க, இப்படி போயிட்டு இப்படி வர்ற மாதிரி, சரிங்களா? இப்போ இங்கேருந்து போகிறீங்களா நீங்கள், இப்போ இப்படி போங்க, இப்படி போயிட்டு அந்த சைடு அந்த பொண்ணு இருக்குல்ல, அப்படி கிராஸாக இந்த பக்கம் வண்டி வருதான் பார்த்துட்டு கிராஸ் எடுத்துருங்க. அங்கேருந்து லெஃப்ட் எடுங்க. ஆ ஆ லெஃப்ட்டு அப்படியே திருப்பி திரும்ப இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த சைடு கிராஸ் வந்துடுங்க, சரிங்களா? பாருங்க, இங்கேருந்து நான் போகிறேன், லெஃப்ட்டு போயிட்டு ரைட்டு போயிட்டு லெஃப்ட் எடுக்க போகிறேன். என்ன என்னைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரைட்டு போயிட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு. இப்போ இந்த இடத்துல ரைட்டு போடுறேன். ரைட்டு போட்டு திரும்ப இந்த இடத்துல லெஃப்ட்டு போட போகிறேன். லெஃப்ட்டு என்ன, இப்போ ரைட்டு, இப்போ லெஃப்ட்டு, இப்போ லெஃப்ட்டு, இப்போ திரும்ப ரைட்டு. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் இப்போ பண்ணுங்கள். கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய்க்கோங்க, பின்னாடி மிரர் பார்த்துக்கோங்க, யாரும் வராங்களா இல்லையா. ஆ ஒரு காலை வச்சுட்டே எடுங்க, அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க, எடுங்க எடுங்க, அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க, எடுங்க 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 எடுங்க. ஆ எடுங்க எடுங்க, ஆ எடுங்க. வாங்க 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 வாங்க. இப்போ அந்த பக்கம் யாரும் இல்லைன்னா அப்படி போயிடுங்க, அப்படியே போயிடுங்க அந்த எண்டு. ஆ ஆ அங்கேருந்து அப்படி தள்ளி வாங்க. ஆ வாங்க வாங்க. இப்போ ரைட்டு மெதுவாக வாங்க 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 வாங்க, அப்படியே வாங்க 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 வாங்க, அப்படியே வாங்க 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 வாங்க. ஆ ஓகே, இந்த கார் வருது கொஞ்சம். இப்போ ரைட்டு போயிட்டு லெஃப்ட் வாங்க, ரைட்டு போயிடுங்க அப்படியே. ஆ போயிடுங்க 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 போயிடுங்க. அப்படியே மெ மெதுவாக முயற்சி பண்ணிட்டே இருங்க, அப்படி பண்ணிட்டே இருங்க. ரேஸ் பண்ணுங்க, ரேஸ் பண்ணுங்க. காலை கீழே வைக்காம பண்ணுங்க பண்ணுங்க. திருப்புங்க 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 திருப்புங்க, அப்படி திருப்புங்க. ஆ திருப்பு. ஆ okay okay.
இப்போ லெஃப்ட்டு போயிட்டு இப்போ ரைட்டில் வாங்க, மெதுவா வாங்க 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 வாங்க. Okay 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 okay. இப்போ அதே மாதிரி அங்கே கொஞ்சம் ஃப்ரண்டில் போங்க. ஆ ரைட்டில் போயிட்டு லெஃப்ட் வாங்க. வண்டி வருது, வண்டி வருது, பார்த்துங்க. ஆ வாங்க வாங்க, லெஃப்ட் வாங்க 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 வாங்க. அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் அப்படி தான். வாங்க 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 வாங்க. இந்த கார் போய்க்கிட்டோம். ஆ இப்போ ரைட்டு போய்டுங்க, ரைட்டு போய்டுங்க, ரைட்டு போய்ட்டு அங்கே போய் லெஃப்ட். ஆ இப்போ ரைட் கட் பண்ணுங்க அப்படியே. ஆ பண்ணுங்க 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 பண்ணுங்க. ஆ பண்ணுங்க பண்ணுங்க. ஆ ஓகே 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 ஓகே. இப்போ என்ன பண்ணுங்க, அதே மாதிரி அங்கே ஃப்ரண்ட்டில் போய்ட்டு ரைட்டு போய்ட்டு லெஃப்ட் எடுங்க. ஆ அதோட எடுத்துருங்க, மெதுவாக மெதுவாக எடுங்க. பிரேக் பிடிச்சி அப்படி ஸ்லோவாக எடுங்க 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 எடுங்க. திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. ஓகே ஓகே ஓகே, அப்படி தான் அப்படி தான். ஆ ஓகே ஓகே. அதே மாதிரி இப்போ அங்கே. ஆ ஓகே, பாருங்கள் பாருங்கள். ஆ கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய்டுங்க, கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய்டுங்க, வண்டி வருது. ஆ ஆ ஆ ஸ்லோ பண்ணுங்க. ஆ ஆ திருப்புங்க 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 திருப்புங்க, அப்படியே திருப்புங்க. ஆ okay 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 okay. ஆ okay, super. Okay super. இப்போ அதே மாதிரி இன்னொரு ரவுண்ட் மட்டும் ரைட்டு போயிட்டு லெஃப்ட் என்ன கிராஸாக போங்க, மிடில்லேருந்து அப்படி கிராஸாக போங்க. ஆ இப்போ லெஃப்ட் எடுங்க மெதுவாக, வண்டி வருது கொஞ்சம் இருங்க. ஆ எடுங்க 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 எடுங்க. Okay okay okay. இப்போ அங்கே கிராஸாக போங்க. அங்கே அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு கொஞ்சம் தாண்டி அங்கே அங்கே வந்துடுங்க. அங்கே வந்து ஆ ஆ ஆ அங்கே போயிட்டு ஆ ஆ ஆ இப்போ திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. வண்டி வருது கொஞ்சம் இருங்க. ஆ திரும்ப திருப்புங்க திருப்புங்க. வாங்க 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 வாங்க. அப்படி தான். Okay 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 okay, super. Okay, உங்கள் நேம் என்ன? வைஷ்ணவியா? Okay, very good.